மக்கட்பேறு பாகம் ஒன்று, குறள் எண் அறுபத்தி ஒன்று. பெறுமவற்றுள் யாமறிவ தில்லை அறிவறிந்த மக்கட்பே றல்ல பிற. குறள் விளக்கம்: ஒருவன் தான் பெறும் செல்வங்களில் மிகப் பெரிய செல்வமானது அறிய வேண்டியவற்றை அறிந்து அதன்படி நடக்கும் பிள்ளைகளைப் பெறுவதே ஆகும். அதைத் தவிர மற்ற எதுவும் சிறந்த செல்வமாக கருதப்படுவதில்லை. குறள் எண் அறுபத்தி இரண்டு. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்காப் பண்புடை மக்கட்பெறின். குறள் விளக்கம்: ஒருவன் பழி இல்லாத நல்ல பண்புகளைக் கொண்ட பிள்ளைகளைப் பெறுவானானால் அவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினையின் பயனாக வரும் துன்பங்கள் ஒருபோதும் சேராது. குறள் எண் அறுபத்தி மூன்று. தம்பொருள் என்ப தம்மக்கள் அவர்பொருள் தந்தம் வினையான் வரும். குறள் விளக்கம்: பெற்ற பிள்ளைகளே தம் செல்வம் என்று அறிந்தோர் கூறுவர். அதுபோல அப்பிள்ளைகள் உள்ளபடியே செல்வமானதும் அவரவர் செய்யும் நற்செயல்களாலேயே அமையும். குறள் எண் அறுபத்தி நான்கு. அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள் சிறுகை அளாவிய கூழ். குறள் விளக்கம்: தாம் பெற்ற பிள்ளைகளின் சிறு கைகளால் வழங்கப்பெற்ற உணவானது கூழே ஆயினும் அது அமிழ்தத்தை விடவும் இனிமையாகக் கருதப்படும். குறள் எண் அறுபத்தி ஐந்து. மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. குறள் விளக்கம்: குழந்தையின் உடலைத் தொட்டுத் தழுவுதலென்பது பெற்றோரின் உடலுக்கு இன்பம் தருவதாகும். அதுபோல அந்தக் குழந்தையின் மழலைச் சொற்களைக் கேட்டால் செவிக்கு இன்பம் தருவதாகும்.